டேஸ்டான மதுரை ஸ்பெஷல் meenkulambu எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நம்ம ஒரு பொடி வந்து வறுத்து அரைக்கணும், ப்ளஸ் வந்து வதக்கி அரைச்சி நம்ம இப்போ meenkulambu பண்ண போகிறோம். ஸோ இது ரெண்டுமே நம்ம இப்போ பண்ணலாம்.
கடுகு
கால் ஸ்பூன் எடுத்துக்கோங்க, வெந்தயம் கால் ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன். இது நாளையும் வந்துட்டு கருகாமல் நல்லா பொன்னிறமாக வந்து வறுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுக்கலாம்.
இது உங்களுக்கு
நிறையா வேணும்னா நீங்கள் வந்து நிறைய குவான்டிட்டியில் இதே வந்து அரைச்சி நீங்கள் ஒரு பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் meenkulambu செய்கிறப்பெல்லாம் எடுத்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த பொடி சேர்க்குறப்போ.
மீன்
குழம்புக்கு எப்படி மசாலா வதக்கி அரைச்சி செய்கிறதுன்னு வந்து பார்க்கலாம். ஒரு பேனில் நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு பச்சை மிளகாய், அஞ்சு பல் பூண்டு, சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு இருபது சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க.
அதில்
என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாதனால ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு பெரிய பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா வந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து வதக்கி விடுங்க. நல்லா இது வதங்கினதுக்கப்புறம் தேங்காய் வந்து சின்ன சின்ன பீசஸாக நான் வந்து கட் பண்ணி வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் ஆல்ரெடி துருவன தேங்காய் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதையுமே இதில் போட்டுட்டு ரெண்டு நிமிஷம் வந்து வதக்கிக்கோங்க.
இந்த மாதிரி
மாதிரி மீன் குழம்புல பச்சை மிளகா, இந்த வெங்காயம், தக்காளி, சோம்பு இது எல்லாமே நம்ம வதக்கி சேர்க்கறனால ரொம்பவே வந்து ஒரு சூப்பரான கிராமத்து ஸ்டைலில் இந்த meenkulambu இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த meenkulambu. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்கள் கண்டிப்பாக அதை வந்து ட்ரை பண்ணுங்கள்.
தேங்காய்
வந்து சேர்த்து வதக்குனதுக்கப்புறம் குழம்பு பொடி வந்து ரெண்டு ஸ்பூன் வீட்லேயே அரைச்சி வச்சிருப்போம் அந்த குழம்பு பொடி ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் இருந்தது அப்படின்னா அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட மல்லித்தூள் இல்லாதனால நான் அதில் வந்துட்டு மல்லி அப்படியே வந்துட்டு இதில் சேர்த்துக்கிறேன், மல்லி விதைகளை. வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி ரெண்டு ஸ்பூன் சேர்த்ததுக்கப்புறம் ஆச்சியில் வந்து ஃபிஷ் கறி மசாலா, அதாவது குழம்பு பொடி பேக்கெட் வந்து விற்கும் கடையில், ஆச்சி ஃபிஷ் கறி மசாலான்னு கேளுங்க. ஸோ அது வந்துட்டு நான் அதில் ஒரு ஸ்பூன் அளவு சேர்ப்பேன். இது வந்து குழம்புக்கு வந்து ஒரு சூப்பரான டேஸ்ட் வந்து கொடுக்கும். நான் எப்போவுமே meenkulambu பண்ணுறப்போ வீட்டு பொடியும் சேர்ப்பேன். ப்ளஸ் அதில் வந்துட்டு இந்த ஆ இப்போ நம்ம குழம்பு பண்ணுறதுக்கு தேவையான மசாலா வந்து வதக்கி ரெடி பண்ணிட்டோம். இது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம ஆல்ரெடி இந்த கடுகு, வெந்தயம், மிளகு, சீரகம் வறுத்து வச்சிருக்கிறோம்ல, அதை ஃபஸ்ட்டு மிக்சியில் போட்டு நல்லா வந்து பொடி பண்ணிக்கோங்க. அதை பொடி பண்ணதுக்கப்புறம் அதோடையே சேர்த்து இந்த வதக்கி வச்சிருக்கிறோம்ல சீர வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வதக்கி வச்சதையும் அதுக்குள்ளேயே வந்து போட்டு நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. கொர கொரன்னு இல்லாமல் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு தாளிக்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது வந்து நல்லெண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் ரெண்டுமே வந்து சேர்த்து பண்ணால் ரொம்பவே வந்து குழம்பு வந்து டேஸ்ட்டாக வந்து இருக்கும். நான் வந்து தேங்காய் எண்ணெயும் ஆயிலும் தான் இருந்தது. ஸோ நான் வந்து அதை வந்து ஆட் பண்ணியிருக்கேன்.
கடுகு, வெந்தயம்,
அதில் வந்து ஆட் பண்ணிவிட்டு வெங்காயமும் பூண்டும் கொஞ்சமாக நான் வந்து தட்டி வச்சுருக்கேன். ஸோ தட்டி வச்சதை அதில் வந்து சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து வதக்கி விட்டுறணும். வதங்கினதுக்கப்புறம் அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம்ல மசாலா எல்லாமே போட்டு, ஸோ அதை வந்து இதில் நம்ம இப்போ ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு டூ மினிட்ஸ் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா வந்து வதக்கி விடுங்க. டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு வந்து மூடி வச்சுருங்க. நான் அரைக்கிறப்ப மஞ்சள் தூள் சேர்க்க மறந்துட்டேன். ஸோ இப்போ வந்து அதை நான் வந்து சேர்த்துக்கிறேன்.
இப்போது நல்லா வந்து குழம்பு வந்து கொதிக்கும், நல்ல ஒரு வாசனையோடு வந்து இருக்கும். இந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து ஆல்ரெடி நம்ம தண்ணியில் ஊற வச்சு நல்லா அந்த புளியை வந்து சக்கையெல்லாம் எடுத்துட்டு கரைச்சி வச்சுருக்கணும். ஸோ அந்த புளியை வந்து இப்போ நம்ம வந்து ஆட் பண்ணிவிட்டு அந்த புளி தண்ணி எல்லாத்தையும் இதில் வந்து ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணிவிட்டு அது ஒரு டென் மினிட்ஸ் வந்து நல்லா அந்த ம இப்போது நம்ம மீன் எல்லாமே கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, நல்லா உப்பு போட்டு தேய்ச்சி மீன் வந்து சுத்தம் பண்ணி வைக்கணும். நான் வந்து என்ன மீன் வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா நகரை, அதாவது ரோஸ் கலரில் இருக்கும் இல்லையா நகர மீன், நான் வீடியோட ஸ்டார்டிங்கில் காட்டியிருப்பேன். நகர மீன் வந்து வாங்கியிருந்தோம். ஸோ அந்த நகர மீன் வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் பீஸ் போட்டுட்டு உப்பு காரம் எல்லாமே வந்து செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து மூடி வச்சிடணும். மீன் வந்து வேகிறதுக்கு ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் வந்து ஆகும். நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கம கமன்னு meenkulambu வாசம் வீடு ஃபுல்லாக வந்து வாசமாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம meenkulambu வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மீன் குழம்புக்கு வந்து ஒரு தாளிப்பு வந்து கொடுக்கணும். இந்த தாளிப்பு கொடுக்குறப்போ இன்னுமே கொஞ்சம் அடிஷ்னல் டேஸ்ட் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஹோட்டல்ல எல்லாம் இப்படி தான் வந்துட்டு meenkulambu பண்ணதுக்கப்புறம் இந்த தாளிப்பு வந்து கொடுப்பாங்க. இப்போ இந்த தாளிப்பு எப்படி கொடுக்கறதுன்னு பார்க்கலாம். தேங்காய் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு கடுகு, வெந்தயம், சீரகம், சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், ரெண்டு வரமிளகா வந்து கிள்ளி ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வந்துட்டு தாளிச்சதுக்கப்புறம் நம்ம மீன் குழம்புல மீன் குழம்புல வந்து போட்டுட்டு நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா சூப்பரான அரைச்சி வச்ச கிராமத்து ஸ்டைல் அண்ட் மதுரை ஸ்டைல் meenkulambu வந்து ரெடி. இந்த meenkulambu ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நான் என் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.